வளரும் விஞ்ஞானம் எனும் அறிவியல் பத்திரிகை ஒரு சிறுகதை போட்டியை அறிவித்திருந்தது. அதில் செயற்கை நுண்ணறிவு வளர்ச்சியை வைத்து ஒரு சிறுகதை எழுத வேண்டும். கலாம் கலை அரங்கில் அந்த புதுமை நிகழ்ச்சி போட்டியில் பங்கேற்றவர்கள் அனைவரும் யார் வெற்றியாளர் என்ற முடிவிற்காக காத்து கொண்டிருந்தார்கள். சிறுகதை எழுத்தாளன் மகிழ்மாறன் தான் வெற்றியாளன் என்று அறிவித்ததும் அதிர்ச்சி அடைந்தாள் மதுமிதா. ஏனெனில் அவன் எழுதியிருந்தது இவள் எழுதியதைப் போல ஒரு எழுத்து கூட அச்சு பிசகாமல் அப்படியே இருந்தது. மதுமிதா அதிர்ச்சியிலிருந்து மீளுவதற்கு முன்னரே அருகில் வந்து அமர்ந்த மகிழ்மாறன், என்ன மேடம் அதிர்ச்சியா இருக்கா? நான் விஞ்ஞானத்தில் மேற்படிப்பு படித்தும் வேலையில்லா பட்டதாரி. டைம் பாஸ்க்கு கொரியர் சர்வீஸில் பணிபுரிகிறேன். செயற்கை நுண்ணறிவு ARTIFICIAL INTELLIGENCE செயல்பாட்டின் மூலம் மூளையின் துருவல்கள், அதாவது பிரெயின் சிப்ஸ் மூலம் உங்கள் மனசில் என்ன உதிச்சுதோ அதை கிரகிச்சு டெலிபிரிண்டரில் பிரிண்ட் எடுத்து இந்த சயின்ஸ் ஃபிக்ஷன் கதையை நான் தான் அனுப்பிச்சேன். 2040இல் விஞ்ஞானம் எங்கோ பறக்குது. இது கூட தெரியாத பழங்காலமாக இருக்கீங்க. உங்கள் மன ஓட்டத்தை கிரகித்து கதை எழுதி அதுவும் உங்களுக்கு ஒரு வாரம் முன்னதாகவே அனுப்பிச்சிட்டேன். தடதடவென்று போலீஸ்காரர்கள் வந்தார்கள். நீங்கள் எவ்வளவுதான் புத்திசாலித்தனமாக இருந்தாலும் உங்களை மிஞ்சுற அதிபுத்திசாலிகள் எங்ககிட்டயும் இருக்காங்க. விஞ்ஞான மேதை ஐன்ஸ்டீன் E = mc² கண்டுபிடிச்சப்போ அது சாதகமாகவும் பாதகமாகவும் இருந்தது. நீங்கள் யூஸ் பண்ண அதே ARTIFICIAL INTELLIGENCEலேருந்து பிரெயின் சிப்ஸ் உங்களோட திருட்டுத்தனத்தை அம்பலப்படுத்திடுச்சு. வாங்க, உங்கள் கள்ளத்தனத்துக்கு கம்பி எண்ணலாம். பத்திரிகையின் ஆசிரியர் ரவீந்தர் மதுமிதாவை மேடை கழைத்து பரிசுத்தொகையை வாழ்த்துக்களுடன் கொடுத்தார்.